வணக்கம். இயற்கை யுகத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். இயற்கையோடு ஒன்றி வாழ்வதே இனிமையான வாழ்வு. வாங்க, இன்னைக்கு நம்ம ஏலகிரி மலை மேலே இருக்கிற 4 கோயில்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்க்க போகிறது முருகர் கோவில். அதோட என்ட்ரன்ஸ் தான் இது. சுற்றியும் மலை, மரங்கள், செடி கொடிகள்னு சொல்லிட்டு ரொம்ப நேச்சுரலாக இருக்கும் அந்த பிளேஸ். பார்க்கவே ஒரு மன நிம்மதி தரக்கூடிய இடம் அது. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், எங்கே பார்த்தாலும் பசுமையாக தான் இருக்கும். பாருங்கள், கோவிலை சுற்றி இந்த மாதிரி தான் இருக்கும். அங்கே கோயில் மேலே ஏறி வந்துட்டோம். ஃபஸ்ட்டு அங்கே இருக்கிறது விநாயகர் கோவில், நவகிரகம். இது கருவறைக்கு முன்னாடி இருக்கிறது முருகரோட வாகனம் மயில். அப்படியே பாருங்கள், அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்தோன்னா படிக்கட்டு ஏறி எப்போவுமே மேலே தான் இருக்கும். இது ரோடு விட்டுட்டு, மெயின் ரோடு விட்டுட்டு இதுதான் கோபுரம். இது கோவிலை சுற்றி இருக்கிற மரம் தான். நிறைய மரங்கள் செடிகள், பூச்செடிகள்லாம் இங்கே இருக்கும். இது கோயிலுக்கு வலதுபுறமாக இருக்கிற இடம். இந்த மரத்தில் குட்டி குட்டி பூ ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கவே.
எப்போவுமே இந்த மாதிரி வந்து இயற்கையோடு இருக்கிற இடத்துக்கு போகும்போது நம்மளோட மனசில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் வந்து குறைஞ்சிடும். மனதில் வந்து ஒரு நிம்மதி வந்து தரக்கூடிய இடமா வந்து இருக்குது. உங்களுக்கு டைம் கிடைச்சா கண்டிப்பாக வந்து இங்கே ஏலகிரி மலை மேலே வந்து பாருங்கள். கோவில்கள், பார்க், அதுக்கப்புறமா நேச்சர் பிளேஸ் வந்து நிறைய இருக்குது பார்க்கறதுக்கு. எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு இடம் வந்து இது. அவ்வளோதான், முருகர் தரிசனம் முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு நம்ம வந்திருக்கிறது வந்து நாச்சியம்மன் கோவில். என்ட்ரன்ஸ் இது தான், உள்ளே போகலாம். இங்கேயுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கோவில் வந்து சின்னதாக தான் இருக்கும். அதை சுற்றி இருக்கிற இடம் வந்து ரொம்ப வந்து இயற்கையாக இருக்கும். மரம், செடி, கொடி எல்லாமே வந்து பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், அதோட கோபுரம் இது. தூண் ஒன்று வந்து கோவிலுக்கு முன்னாடி வந்து இருக்குது பாருங்கள், கோல்டன் கலரில். நம்ம இப்போ கோயிலை சுற்றி வந்து பார்த்துட்டு வரலாம். கீழே வந்து புல் தரை வந்து இருக்கிறதுனால பச்சை பசேல்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டீஸ்லாம் வந்தாங்கன்னா நல்லா விளையாடுவாங்க ஜாலியாக இந்த இடத்துக்கு. பார்க்க ஒரு குட்டி பார்க் மாதிரி இருக்கும் இந்த கோவில். விளையாடுறதுக்கு எல்லாமே இருக்கும், ஊஞ்சல். கோவிலுக்கு பின்னாடி இருக்கிற இடம் இது. பழச்செடிகள்லாம் கூட இருக்கும். இந்த பூ பாருங்க. இந்த கோயிலோட கோபுரம், ரெண்டு கோபுரம் இருக்கும், பின்னாடி ஒன்று, முன்னாடி ஒன்று. இந்த கோவிலில் வந்து எல்லாத்துக்குமே தனித்தனி மண்டபங்கள் வந்து இருக்கும். அங்கவே வந்து சாப்பாடு செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு வசதிகள்லாம் கூட அங்கே இருக்கும். அதுக்கு ஒரு தனியாக வந்து ஒரு மண்டபம் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ஒரு மண்டபம் இருக்கும். சமையல் செய்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குது. இதுதான் கோயிலோட முன்புறம்.
இது வந்து கோயிலுக்கு இடதுபுறம் இருக்கிறது. இங்கே பாருங்கள், செடியெல்லாம் நல்லா கட் பண்ணி விட்டுருக்காங்க. பராமரிப்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கோயிலில். ரொம்ப சுத்தமாக வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. கொஞ்ச நேரம் இங்கே போயிட்டு உட்காந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருந்தோன்னா நம்ம மனசில் இருக்கிற கஷ்டம்லாம் தீர்ந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் போகும்போது நம்மளுக்கு எந்த கஷ்டமே இல்லை, எந்த கஷ்டம் வந்தாலும் நம்ம வந்து அதை தாண்டி வந்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் வருவோம். இதுதான் நம்ம வந்து சமைக்கிறதுக்கு தேவையான ஆட்டுக்கல் அங்கவே இருக்கும். கல்லுலே செஞ்சு வச்சுருப்பாங்க. மசாலா அரைக்கிறதுக்கு அந்த தேவைகளுக்கெல்லாம் நம்ம எங்கேயுமே போக வேண்டியதில்லை. இது வந்து காய்கறிகள் கட் பண்ணுறதுக்காக ஒரு கட்டை அங்கே அதுக்கு தனியாக ஒரு கல் வச்சு வச்சுருப்பாங்க. இங்கே வந்து உக்காந்துட்டு காய் கட் பண்ணுறது இல்லை சமைக்கிறது அந்த மாதிரிலாம் நம்ம செய்யலாம். தேவையான திங்ஸ்லாம் வச்சுக்கலாம். அதுக்கு அதுக்கு வந்து தனித்தனியாக வந்து ஒரு பாறை மாதிரி கல் போட்டு வச்சுருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மரம் வந்து பட்டு காஞ்சிட்டு இருக்குது. காஞ்சும் அது மேலே வந்து துளிர்த்து எழுந்து வருது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் சரி நீங்களும் பார்த்தா உங்களுக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டு இந்த வந்து நம்ம கவர் பண்ணோம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. கீழே வந்து பாறை, பாறை மேலே வந்து ஒரு மரம், அது மரம் பட்டு அது மேலே ஒரு செடி. இங்கே வந்து ஒரு பெரிய ஆலமரம் இருக்கும். ரொம்ப பெரிய மரம், ரொம்ப பழமையான மரமும் கூட. பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். விழுதெல்லாம் வந்து தொங்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா வந்து வலதுபுறம் வந்து ஒரு குளம், பெரிய குளம் இருக்கும். தண்ணி பாருங்கள், இப்போ மழை காலன்றதுனால அந்த குளம் வந்து தண்ணியால் நிரம்பி இருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப பெரிய குளம் இது. இது வந்து கோவிலுக்கும் அந்த குளத்துக்கும் வந்து சென்ட்ரலில் வந்து ஒரு வழி போகும். அதுதான் இது மண் தரை.
அவ்வளோதான். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து ஏலகிரீஸ்வரர் வந்து கோவில் தான். உள்ளே வந்து சிவனும் பார்வதி தேவியும் இருப்பாங்க. சிவன் கோவில் இது. பாருங்கள், இது உள்ளே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். தண்ணி வந்து கொட்டிகிட்டே இருக்கும் அருவி மாதிரி. அது நடுவில் வந்து வச்சுருப்பாங்க சிவன் பார்வதி தேவியும். கீழே வந்து ஒரு லிங்கம் வச்சுருப்பாங்க. இதோட டெக்கரேஷனே வந்து ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோவிலில். வாங்க கோயிலை வந்து சுற்றி பார்த்துட்டு வரலாம். ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து தட்சிணாமூர்த்தி சாமி. அதுக்கப்புறம் அப்படியே பின்னாடி வந்தோன்னா பின்புறத்தில் வந்து ஸ்ரீ மகாவிஷ்ணு வந்து இருக்கார். இந்த பக்கம் வந்து ஸ்ரீ துர்க்கை அம்மன் இருக்காங்க. இந்த கோயிலோட அட்மாஸ்பியரே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருக்கும். மேலே வந்து குட்டி குட்டி நட்சத்திரம் மாதிரி இருக்கும். ஒரு கூரை இருக்கிற மாதிரியே தெரியாது மேலே, அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து கோயிலோட வெளிப்புறம் வந்து முருகரும் வள்ளி தெய்வானையும் இருப்பாங்க ஒரு சைடு. ஒரு சைடு வந்து விநாயகர் வந்து இருப்பாங்க. இதுதான் அந்த கோயிலோட வெளிப்புற தோற்றம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்து இதை வந்து இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. இது கோயிலோட வெளிப்புறம். வெளிப்புறத்தில் வந்து ஒரு கோல்டன் கலரில் வந்து சிவன் பார்வதி அவங்கள வச்சுருக்காங்க. இது ரொம்ப தூரத்துலேருந்து பார்த்தாலே தெரியும். இது வந்து நந்தி. கோவிலுக்கு வெளியே வந்து எதிர்ப்புறத்தில் வந்து இருக்குது. இன்னும் இதோட கட்டுமான பணிகள்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. இந்த பக்கம் வந்து முனிவர்கள்லாம் தவம் செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி, சிவனை வேண்டி வந்து தவம் செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி இங்கே எல்லாரோட முனிவர்கள்லாம் அவங்களோட சிற்பங்கள் இருக்குது.
இந்த கோயில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக நீங்கள் ஏலகிரி வந்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து பார்த்துட்டு போங்க. சிவன் பார்வதி தேவியோட அருள் உங்களுக்கும் கிடைக்கும். பாருங்கள், இந்த கோவிலை சுற்றியும் நிறைய மரம், செடி, பூச்செடியெல்லாம் வச்சுருப்பாங்க. பார்க்கவே வந்து கண்ணுக்கு ரொம்ப கண்காணா விருந்தாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடம்தான்.